திருப்புகழ் எண்பத்தி எட்டு. மாய வாடை திமிர்ந்திடு கொங்கையில் மூடு சீலை திறந்த மழுங்கிகள் வாசல் தோறும் நடந்து சிணுங்கிகள் பழையோர் மேல் வால நேச நினைந்து அழு வம்பிகள் ஆசை நோய் கொள் மருந்திடு சண்டிகள் வார பேர் பொருள் கண்டு விரும்பிகள் எவரேனும் நேயமே கவி கொண்டு சொல் மிண்டிகள் காசு இலாதவர் தங்களை அன்பு அற நீதி போல நெகிழ்ந்த பரம்பிகள் அவர் தாய்மார் நீலி நாடகமும் பயில் மண்டைகள் பாழை ஊறு கள் உண்டிடு தொண்டிகள் நீசரோடும் இணங்கு கடம்பிகள் உறவாமோ? பாயு மா மத தந்தி முகம் பெறும் ஆதி பாரதம் என்ற பெரும் கதை பார மேருவில் அன்று வரைந்தவன் இளையோனே. பாவையாள் குற மங்கை செழும் தன பார மீதில் அணைந்து முயங்கிய பாகமாகிய சந்தன குங்கும மணி மார்பா, சீயமாய் உருவம் கொண்டு வந்து அசுரேசன் மார்பை இடந்து பசும் குடர் சேர வாரி அணிந்த நெடும் புயன் மருகோனே, தேன் உலாவு கடம்பம் அணிந்த கிரீட சேகர சங்கரர் தந்து அருள் தேவநாயகா, செந்தில் உகந்து அருள் பெருமாளே. பாயுமாமத தந்தி முகம் பெரு ஆதி பாரதம் என்ற பெரும் கதை பார மேருவில் அன்று வரைந்தவன் இளையோனே. தேன் உலாவு கடம்பம் அணிந்த கிரீட சேகர சங்கரர் தந்தருள் தேவநாயகா, செந்தில் உகந்தருள் பெருமாளே. சொரிகின்ற மிக்க மதத்தை உடைய யானையின் முகத்தை உடைய முதல்வரும் பாரதம் என்ற பெரும் கதையை கனமான மேருமலையில் முன்பு எழுதியவருமான விநாயகருக்குத் தம்பியே. சிலை போன்றவளான குறவர் மங்கையான வள்ளியின் செழுமையான கொங்கை பாரத்தின் மேல் அணைந்து தழுவியதால் சந்தன குங்குமங்கள் சேர்ந்த அழகிய மார்பனே. சிம்மத்தின் வடிவத்தை கொண்டு வந்து அசுர மன்னனாம் இரணியனின் மார்பை பிளந்து அவனது பசிய குடரை வாரி அணிந்து கொண்ட நீண்ட மேகம் போன்ற திருமாலின் மருமகனே. தேன் சிந்தும் கடம்ப மலர் மாலை சூடிய கிரீடத்தை முடிமீது அணிந்தவனே. சிவபிரான் பெற்ற மைந்தனே. திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றிருக்கின்ற பெருமாளே. பொதுமகளிர்பால் நாட்டம் கொளா வாழ்வு உறவாகுமோ? அத்தகைய இழிவாழ்வு வாழாமல் என்னை காப்பாயாக.